போட்டித் தேர்வு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்குறோன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வை பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வில் மரபு கவிதைகள் பாடத்திட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் மரபு கவிதைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மரபு கவிதையில் கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8 புலவர்கள் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக 8வது புலவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் பார்த்துருந்தோம். கண்ணதாசனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன, அவருக்கு ஏன் கண்ணதாசன் பெயர் வந்தது, ப்ளஸ் அவர் எழுதிய வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்குது, அவருடைய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். கண்ணதாசன் நடத்திய இதழ் என்னன்னு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அவருடைய பெற்றோர் யாரெல்லாம் பார்த்துருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியாக புது விதமாக நம்ம பார்க்க போகிறது கண்ணதாசனுடைய நூல்கள். ஓகேங்களா? கண்ணதாசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர்லேயே கவிதைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு புலவரும் பார்த்தீங்கன்னா அவங்க பெயர்லேயே கவிதைகள் அப்படின்னு ஒன்று வந்துடும். அவங்க எழுதின ஃபேமஸான கவிதைகள் அதை எதுலையாவது அவங்க டாபிக் தலைப்பு கொடுக்கலன்னா அந்த பாடல்கள்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பேர்லேயே கவிதைகள் அப்படின்னு வச்சுருவாங்க. இது முன்னாடி நம்ம பார்த்தோம், மோகனரங்கன் கவிதைகள், மருதகாசி கவிதைகள், முடியரசன் கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர்லேயே வந்திருக்கும். பாரதிதாசன் கவிதைகள், பாரதியார் கவிதைகள் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இவருடைய பேர்லேயே வச்சுருக்காங்க. கண்ணதாசன் கவிதைகள் அது எத்தனை தொகுதிகளாக இருக்குன்னா 7 தொகுதிகள். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாடிய கவிதை நூல்கள். இதை தாண்டி இவர் திரை இசைகளுக்கு பாடல் எழுதியிருக்காரு, அது நமக்கே தெரியும். அது எத்தனை தொகுதிகளாக இருக்குன்னா 5 தொகுதிகள். ஸோ இவர் பாடிய கவிதைகள் கண்ணதாசன் கவிதைகள் 7 தொகுதி, திரை இசை பாடல்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 தொகுதிகள். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்ணதாசன் கவிதைகள் 7, திரை இசை பாடல்கள் 5, இந்த தொகுதிகளாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவருடைய நிக்நேமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்களில் இல்லை புனை பெயர்களில் ஒன்று தான் பார்வதி நாதன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய மனைவியில் ஒன்று பார்வதி. ஓகேங்களா? ஸோ பார்வதி அப்படின்னு ஒருத்தவங்க. ஸோ அவங்களுடைய நினைவாக வச்சது தான் பார்வதிநாதன். கண்ணதாசனுடைய மனைவிகள் மொத்தம் 3, பொன்னழகி, பார்வதி, புலவர் வள்ளியம்மை. ஓகேங்களா? ஸோ இதில் அந்த பார்வதின்னு இருக்காங்கல்ல, அவங்களுடைய நினைவாக தான் பார்வதிநாதன் அப்படின்னு தன்னுடைய பெயரை சூட்டியிருக்காங்க. ஓகே. ஸோ இதுக்கு தாண்டி இவர் எழுதிய கவிதைகள், அந்த கவிதையோட இம்பார்ட்டன்ட் அது எல்லாமே பார்க்கலாம். கண்ணதாசனுடைய கவிதைகளை சிறந்த கவிதைகள் அது எதற்காக எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு மாங்கனி. இந்த மாங்கனி பார்த்தீங்கன்னா இவர் திருச்சி சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்ட ஒரு காவியம் மாங்கனி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மாங்கனி அப்படின்ற காவியம் ஃபேமஸ் ஆனது. இது அவர் எந்த சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்டது கண்டிப்பாக கேட்பாங்க, திருச்சி சிறை. ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கண்ணதாசனால் எழுதப்பட்ட முதல் காப்பியம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்ணதாசனால் எழுதப்பட்ட முதல் காப்பியம் ஆட்டனத்தி ஆதிமந்தி.
கண்ணதாசன் வந்துட்டு சிறையில், திருச்சி சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்ட ஒரு காவியம். காவியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்கனி. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயேசு காவியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் இறுதியாக இவருடைய காலத்தில் இறுதியாக எழுதப்பட்ட ஒரு காப்பியம்னா அது இயேசு காவியம். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய வாழ்நாள் இறுதியில் எழுதப்பட்டது இயேசு காவியம். முதன் முதல் எழுதுனது ஆட்டனத்தி ஆதிமந்தி. ஓகேங்களா? ஸோ இதில் மாங்கனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மாங்கனி திருச்சி சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்டது. ஸோ இது மூணும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐக்கான் இருக்குது. மாங்கனி திருச்சி சிறையில் இருக்கும்போது, ஆட்டனத்தி ஆதிமந்தி முதல் காப்பியம், இவருடைய இறுதி காப்பியம் இயேசு காவியம். இந்த இயேசு காவியம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இயேசுவோடைய வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக சொல்லும். அதில் மலைப்பொழிவு அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. இந்த மலைப்பொழிவு தான் நமக்கு பாடப்பகுதியாக இருக்குது புதிய பாடப்புத்தகத்தில். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் மலைப்பொழிவு. இயேசு காவியம் இயேசுவோடைய வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அர்த்தமுள்ள இந்து மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய தத்துவ விளக்க நூல், கண்ணதாசனின் தத்துவ விளக்க நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம். ஸோ இயேசு காவியம் அப்படின்றது கிறிஸ்டியானிட்டிக்காக எழுதப்பட்டது இவருடைய இறுதி காலத்தில். அர்த்தமுள்ள இந்து மதம் இந்து மதத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது ஒரு தத்துவ நூல். இது இல்லாமல் ஸ்ரீ கிருஷ்ண கவசம் அப்படின்ற ஒரு பக்தி பாடலும் எழுதியிருக்காரு. ஓகே, இதை தாண்டி நம்ம ஏற்கனவே பார்த்த அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இவருடைய புகழை நிலைநிறுத்தக்கூடிய சான்றாக இருக்குது. ஓகேங்களா? அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம் கண்ணதாசனின் புகழை நிலைநிறுத்தும் சான்றுகள். ஓகே, ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரையிசை பாடல் மூலியமாக தான் நமக்கு ஃபேமஸ் ஆகியிருக்காரு. மற்ற எந்த பாடலும் கிடையாது. புத்தகத்துக்கு பாடல் எழுதியிருக்காரு. ஸோ வழிநடை பாடலாகவும் எழுதியிருக்காரு நிறைய. பட் அதெல்லாம் ஃபேமஸ் ஆகல. திரையிசை பாடல்கள் மூலமாக தான் ஃபேமஸ் ஆகியிருக்காரு. அப்படி இவர் திரையிசைக்கு நுழைந்த முதல் படம் என்ன, எப்போ நுழைந்தார், இவர் எழுதிய முதல் பாடல் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1949 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரைப்படத்துக்குள்ளாரே உள்ளே வராரு. ஓகேங்களா? இவர் வந்த முதல் பாடல் கலங்காதிரு மனமே அப்படின்ற ஒரு பாடல் எந்த படத்துக்காக எழுதினான்னா கன்னியின் காதல். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். கன்னியின் காதல் அப்படின்ற படத்துக்காக ஒரு பாடல் எழுதுறதுக்கு 1949 செலக்ட் ஆகிறாரு. இவர் எழுதிய முதல் பாடல் கலங்காதிரு மனமே. அன்றிலிருந்து இவருடைய வாழ்க்கை வேறு கட்டத்துக்கு மாறுது. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரையிசை பாடல்களே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்துகிறாரு. ஸோ முதன் முதன் படம் கன்னியின் காதல். ஸோ இவர் எழுதிய பாடல் கலங்காதிரு மனமே 1949. இறுதியாக இவர் எழுதிய பாடல், ஓகேங்களா, இவருடைய வாழ்நாள் இறுதியில் எழுதிய பாடல் கண்ணே கலைமானே. ஓகேங்களா? ஸோ மூன்றாம் பிறை அப்படின்ற படத்துக்காக கண்ணே கலைமானே அப்படின்ற பாடல் தான் இவருடைய இறுதி பாடல். அதுக்கப்புறம் இவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாடல் எதுவும் எழுதலை. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரையிசை பாடல் மூலியமாக தான் நம்ம இவரை தெரிஞ்சுக்கிறோம். திரையிசை பாடலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்ந்தது கலங்காதிரு மனமே 1949 கன்னியின் காதல் அப்படின்ற படத்துக்காக. கடைசி படம் மூன்றாம் பிறை, பாடல் வரி கண்ணே கலைமானே. ஓகேங்களா? ஸோ திரையிசை பாடல்கள் மூலமாக ஃபேமஸ் ஆன இவர் தன்னுடைய மெய்யியலை, உலகத்துடைய மெய்யியல், மெய்னா உண்மை நமக்கு தெரியும், உண்மையை திரைப்பட பாடல் மூலயமா வெளிக்கொண்டு வந்திருக்கார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் கண்ணதாசன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம புதிய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரி. ஓகேங்களா? இந்த மெய்யியல், மெய்யியல்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். உண்மையே சொல்லக்கூடியது. உண்மையை இவர் எதன் வழியாக சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட பாடல் வழியாக தன்னுடைய உண்மையான கருத்துக்களை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய அரசவை கவிஞராக இருந்திருக்காரு. இவர் இறந்ததுக்கப்புறம் தமிழக அரசு காரைக்குடியில் கண்ணதாசன் மணிமண்டபம் அப்படின்னு ஒரு பேரில் இவருக்கு மணிமண்டபம் அமைச்சிருக்கு. ஓகே, ஸோ தமிழக அரசின் அரசவை கவிஞர், அதுக்கப்புறம் தமிழக அரசு மணிமண்டபம் அமைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவருடைய நாவல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய நாவல்கள் எழுதியிருக்காரு. கள்ளக்குடி மகாகாவியம், மாங்கனி, ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி, வேலங்குடி திருவிழா, சேரமான் காதலி, குமரி கண்டம், ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிகப்பு, சிங்காரி பார்த்த சென்னை, சிவகங்கை சீமை, ராசதண்டனை. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேரன்மான் காதலி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வரலாற்று புதினம் தான் 1987 சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஒரு நூல். ஓகேங்களா? சேரமான் காதலி வரலாற்று புதினம் இது 1987 சாகித்ய அகாடமி பரிசு கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ அந்த ராசதண்டனை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பர் அம்பிகாபதி பற்றி சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று காவியம். ஓகேங்களா? ஸோ அந்த ராசன் வந்துட்டு எப்படி வந்து அம்பிகாபதிக்கு தண்டனை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பரையும் அம்பிகாபதியும் ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு வரலாற்று காவியம் தான் ராசதண்டனை. ஓகே, ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிதை, உரைநடை, சொற்பொழிவு, திரைப்படம் இது எல்லாத்துலேயும் இவருக்குன்னு புதுசாக ஒரு வே, இவருக்குன்னு கண்ணதாசன் நடை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நடையை உருவாக்கி தன்னைத்தானே செதுக்கியவர் கண்ணதாசன். ஓகேங்களா? இன்னமும் கண்ணதாசன் மக்களுடைய மனதில் பதிந்திருக்காரு. அதற்கு காரணம் இவருக்குன்னு தனி பாணியை உருவாக்குனதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய சுயசரிதை நூல்கள், இதை அடிக்கடி கேட்பாங்க, நாமளும் படிச்சிருக்கக்கூடிய நூல்கள். ஓகேங்களா? ஸோ கண்ணதாசனுடைய சுயசரிதை நூல்கள் எனது வசந்த காலங்கள், எனது சுயசரிதம், இது ரெண்டுத்தை தாண்டி மனவாசம் வனவாசம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இவருடைய சிறந்த சுயசரிதை நூல், மனவாசம் வனவாசம். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி எனது வசந்த காலங்கள், எனது சுயசரிதம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணதாசனுடைய சுயசரிதை நூல்கள். இதை தாண்டி இவருடைய விசாரணை நூல்கள், அதாவது த்ரில்லர் ஜேர்னலில் எழுதியிருக்காரு. ஞான மாளிகா, புஷ்ப மாளிகா, ராக மாளிகா அப்படின்னு சொல்கிறது இவருடைய விசாரணை நூல்கள். ஓகேங்களா? ஸோ இதுவும் படிக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் இவருடைய விசாரணை நூல்கள். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா திரையுலகத்தை தாண்டி அரசியலிலும் ஆர்வம் கொண்டவர் கண்ணதாசன். ஓகே, ஸோ கண்ணதாசனுடைய பாடல்களில் மேற்கோள்கள் பார்க்கலாம். நிறைய பாடல்கள் இருக்குது. அதில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான சில மேற்கோள்கள் மட்டும் எடுத்து வந்திருக்கேன், அதெல்லாம் பார்க்கலாம். நமக்கு குரூப் 1ல் கேட்ட கேள்வி, 2024 குரூப் 1ல் கேட்ட கேள்வி, போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன். ஓகேங்களா? ஸோ என்னை போற்றுவங்க போற்றட்டும், தூற்றுறவங்க தூற்றட்டும், இது எதையுமே நான் காதில் வாங்கிக்க மாட்டேன், நான் தொடர்ந்து முன்னேறி சென்றுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வரிகள். இந்த வரிகள் யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 1ல் இப்போ நடந்த எக்ஸாமில் கேட்ட கேள்வி. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடையின்றி பிறந்தோம் ஆசையின்றி பிறந்தோமா. ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான வரிகள் பாருங்கள். ஆடையின்றி பிறந்தோம் ஆசையின்றி பிறந்தோமா அப்படின்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறாரு. ஓகே, சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதா, இதுவும் இவருடைய இம்பார்ட்டன்ட் வரிகள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கடுத்தது நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு இந்திய பிரதமர். ஸோ முதல் இந்திய பிரதமராக இருந்திருக்காரு. அவர் இறந்த போது கண்ணதாசன் பாடிய பாடல் வரிகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தெய்வமே உம்மையாம் தேம்பி அழவையோமே. ஓகேங்களா? ஸோ தெய்வமே உம்மையாம் தேம்பி அழவையோமே அப்படின்ற பாடல் யாருக்காகனா நேரு இறந்ததுக்காக கண்ணதாசன் பாடிய பாடல்கள். நெக்ஸ்ட்டு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இந்த பாடல் வரியும் இவருடைய பாடல் வரிகள். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இருக்கணும், பதவி வந்ததுக்கப்புறம் எப்படியெல்லாம் இருக்கணும், அதுக்கப்புறம் பணிவு அப்படின்றத பற்றி இவர் எழுதிய பாடல். இது அடிக்கடி மேடைகளில் பல தலைவர்கள் பேசிய ஒரு பாடல். ஓகேங்களா? உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ பெரிய கருத்துக்கள் பாருங்கள். அந்த கருத்து கிட்டத்தட்ட 4 வரியில் வச்சிட்டாரு. ஓகேங்களா? உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். ஓகே, இந்த பாடல் வரியும் இவருடைய தான். அதுக்கப்புறம் சமூக உணர்வு. ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாரும் எல்லாமே வேணும், இங்கே யாருக்குமே இல்லாத நிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக உணர்வுக்காக இவர் பாடிய பாடல் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காகவும் பாடல் பாடியிருக்காரு, திரை இசைக்காகவும் பாடல் பாடியிருக்காரு. அப்படி பாடப்பட்ட ஒரு சமூக பாடல் தான் இது. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் அப்படின்ற பாடல் வரி. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடுறதுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இதுவும் திரையிசை பாடல் தான். ஸோ அந்த குழந்தைன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடியிருக்காங்க. முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, ஸோ கட்டான மலர் அல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடியிருக்காரு குழந்தையை தாளாட்டுறதுக்காக. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ், ஸ்கூல்ஸ், ஸோ அதுக்கப்புறம் ஆஃபீஸ், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபேர்வெல் அப்படின்னு ஒரு பார்ட்டி வைப்பாங்க தன்னுடைய கடைசி காலத்தில். ஸோ நம்மளாம் பிரிஞ்சு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேர்வெல் டே வைப்பாங்க.
அந்த ஃபேர்வெல் டே அன்னைக்கு பாடப்படக்கூடிய பாடலாக இவர் அந்த காலத்தில் எழுதிய பாடல் பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, நாம் பறந்து செல்கிறோம் பறந்து செல்கிறோம், இனி எங்கு எப்படி காண்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல், அழகிய நினைவுக்காக எழுதப்பட்ட ஒரு பாடல். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்துட்டு வாழ்க்கையில் விரக்தியாக தான் இருப்போம். இந்த சோகம் அந்த சோகம் அப்படின்ட்டு நமக்குன்னு பல விரக்தியாக தான் இருக்கும். அந்த விரக்தியிலேருந்து வெளியே வரதுக்காக ஒரு மோட்டிவேஷ்னல் சாங்காக, மோட்டிவேஷ்னல் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் வரிகளாக கண்ணதாசன் எழுதிய பாடல் வரிகள், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், ஸோ வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் போவதில்லை. ஓகேங்களா? ஸோ உனக்கு துன்பம் வந்துருச்சுன்னா நீ வந்துட்டு அதை அப்படியே நினச்சிட்டே இருந்தால் அது போகாது, அதை எதிர்த்து போராட கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதிய பாடல். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ணச் சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். ஸோ இவர் பாடல் எழுதும்போதே இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செந்தமிழால் ஆன சொல்லெடுத்து இசை தொடுப்பேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்ண சந்தத்தில், ஸோ சந்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அழகிய சந்தத்தில் நான் கவிதை சரம் தொடுப்பேன், ஒரு மாலை தொடுக்கிற அளவுக்கு அவர் வந்துட்டு பேசியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிரந்தரமானவன், எனக்கு என்றுமே அழிவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது அடிக்கடி கேட்ட ஒரு கேள்வி, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, என் நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. ஸோ இது அடிக்கடி கேட்ட கேள்வி. ஸோ அதுக்கேற்றா போல தான் இவர் வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ கண்ணதாசனுடைய பாடல் வழியில் அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். ஓகேங்களா? ஸோ கண்ணதாசன் எப்போ இறந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 17/10/1981 இறந்துருக்காரு. கிட்டத்தட்ட 54 வயது வரைக்கும் வாழ்ந்து இன்றும் நம் மனதில் நீங்கா இடம் பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காவிய மனிதன் தான் கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதையிலும் ஃபேமஸ் ஆகியிருக்காரு, புது கவிதையிலும் ஃபேமஸ் ஆகியிருக்காரு. திரை இசை பாடல்கள், நாடகம், காவியம், காப்பியம், உரைநடை பாடல்கள் அப்படின்னு நிறைய தமிழுக்காக தொண்டாற்றியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதற்கேற்றா போல் தமிழக அரசு கவிஞராகவும் இவரை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் இவருக்கு மணிமண்டபமும் அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்ணதாசன் அப்படின்ற ஒரு கவிஞர் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புலமை பித்தன். ஓகேவா? ஸோ யார் புலமை பித்தன், புதுமை பித்தன்? ஸோ இது நமக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு குழப்பம். புலமை பித்தன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு புலவர், புதுமை பித்தன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கவிதை எழுதி கட்டுரை எழுதி ஃபேமஸான ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கதைகள், நாடகங்கள் இதை எழுதுனது தான் புதுமை பித்தன். புலமை பித்தன் அப்படின்றது ஒரு கவிதை ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ ரெண்டும் வெவ்வேறு. ஓகே, புதுமை பித்தன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிறுகதை ஆசிரியர், புலமை பித்தன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கவிஞர். ஸோ ரெண்டும் நம்ம குழப்பிக்கக்கூடாது. புதுமை பித்தன் வேறு, புலமை பித்தன் வேறு. ஸோ இவர் புலமை பித்தன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவரும் மரபு கவிதை எழுதிய ஃபேமஸான புலவர்களில் ஒருத்தவர். இவருடைய இயற்பெயர் ராமசாமி. இவருடைய நூல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பிள்ளை தமிழ், ஒன்று, புரட்சி பூக்கள், எது கவிதை, புரட்சி தீ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புலமை பித்தனுடைய கவிதை நூல்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாவேந்தர் பிள்ளை தமிழ். ஸோ பாவேந்தர் பாரதிதாசனே பிள்ளை தமிழாக வச்சு பாடியிருக்காரு. பாவேந்தர் பிள்ளை தமிழ், புரட்சி பூக்கள். ஸோ இதுலேயும் பாரதிதாசனுடைய பாடல்கள் தான் வந்திருக்கும். ஏன்னா புரட்சி கவிஞரான அழைக்கப்படக்கூடியவர் பாரதிதாசன். புரட்சி பூக்கள், எது கவிதை, புரட்சி தீ, இது எல்லாமே எழுதுனது யாருன்னா புலமை பித்தன். புலமை பித்தனுடைய இயற்பெயர் ராமசாமி. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை தாண்டி திரையிசை பாடல் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். புலமை பித்தன் திரையிசை பாடல் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. ஓகே, ஸோ இவர் எழுதிய பாடல்கள் மேற்கோள்கள் என்னன்னு பார்ப்போம். ஆயிரம் நிலாவே வா அப்படின்ற ஒரு பாடல் வரி, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த பாடல் நம்ம பார்த்துருக்கோம், எம்ஜிஆருடைய பாடல். இதை எழுதுனது நமக்கு யாருன்னா புலமை பித்தன், ராமசாமி என்கிற புலமை பித்தன். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புலமை பித்தன் வேற, புதுமை பித்தன் வேற. ஸோ புலமை பித்தன்னா கவிஞர், கவிதை எழுதக்கூடியவர். புதுமை பித்தன் சிறுகதையுடைய ஆசிரியர், அவர் தனி. ஓகேங்களா? ஸோ திரையிசை பாடல்கள் மூலிமா ஃபேமஸ் ஆனவர் தான் நமக்கு புலமை பித்தன். ஸோ இவருடைய பாடல்கள் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரட்சி பூக்கள், பாவேந்தர் நினைவுகள், புரட்சி தீ, எது கவிதை. ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் கேட்க வாய்ப்பு இருக்குது, ராமசாமி. இந்த பாடல் வரியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆயிரம் நிலாவே வா அப்படின்றதும், நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் புலமை பித்தன் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார். ஓகே, ஸோ இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகரிஷி, ஒரு யோகி. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு தான் இவரை அழைக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரபு கவிதையில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய 10 புலவர்களை தாண்டி இருக்கக்கூடிய கவிதை ஆசிரியர்கள். ஓகே, ஸோ இவருடைய நிக்நேம், ஓகேங்களா, சுத்தானந்த பாரதியோடைய சிறப்பு பெயர்கள் கவியோகி, மகரிஷி அப்படின்னு புகழப்பட்டவர் யாருன்னா சுத்தானந்த பாரதி. ஸோ இவர் எங்கே பிறந்திருக்காருன்னா சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. சிவகங்கை மாவட்டத்தில் 11/5/1897 பிறந்திருக்காரு. ஓகேங்களா? 11/5/1897. சுத்தானந்த பாரதியார் வந்துட்டு நமக்கு ஃபேமஸான ஒரு பர்சன். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதை வச்சு தான் நம்ம சுத்தானந்த பாரதியாரை பார்க்குறோம். ஓகேங்களா? இவர் ஏன் நம்ம மரபு கவிதைன்னு சொல்கிறோன்னா அந்த திருக்குறளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய கான்செப்ட் மாறாமல், மரபு மாறாமல் இவர் வந்துட்டு மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ அதனால் இவர் வந்துட்டு மரபு கவிதையில் ஒரு ஃபேமஸான புலவராக வச்சு பார்க்குறோம். ஓகேங்களா? கவியோகி, மகரிஷி அப்படின்னு புகழப்பட்டவர் சுத்தானந்த பாரதி. இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா 11/5/1897. எங்கே பிறந்திருக்காங்கன்னா சிவகங்கையில் பிறந்திருக்காங்க. ஸோ சுத்தானந்த பாரதியோடைய வரலாறு படைப்புகள். ஸோ இவருடைய படைப்பு நூல்கள் நிறைய இருக்குது. ஆத்ம சோதனை, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய வரலாறு நூல், ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுத்தானந்த பாரதியாருடைய சுயசரிதை அப்படின்னு கேட்டாலும் கேட்கலாம், இல்லை சுத்தானந்த பாரதியாருடைய வரலாறு நூல் அப்படின்னு கேட்டாலும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம சோதனை, இவருக்கு இவரே வச்ச சோதனை அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு நூலை எழுதியிருக்காரு சுத்தானந்த பாரதியார்.
இதை தாண்டி இவருடைய பாரத சக்தி மகா காவியம் அப்படின்ற நூல் இருக்குது. இந்த நூல் ஏன் ஃபேமஸ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் ராஜாஜி விருது பெற்றது. ஓகேங்களா? ஸோ ராஜாஜி விருது பெற்ற ஒரு நூல்னா பாரத சக்தி மகா காவியம். ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆத்ம சோதனை அப்படின்றது சுத்தானந்த பாரதியோட வாழ்க்கை வரலாறு நூல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய ராஜாஜி விருது பெற்ற நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரத சக்தி மகா காவியம். ஸோ இவர் ராஜாஜி விருது மட்டும்தான் வாங்கியிருக்காங்கன்னா தஞ்சை ராசராசன் விருதும் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ராசராசனை பற்றி பாடல் எழுதி தஞ்சை ராசராசன் விருதும் வாங்கியிருக்காரு சுத்தானந்த பாரதியார். ஓகே ஓகே இவருடைய மொழிபெயர்ப்பு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகல். அகல் அப்படின்ற மொழிபெயர்ப்பு நூலை எழுதியிருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரத கீதம் அப்படின்ற இன்னொரு நூலும் எழுதியிருக்காரு. கடைசியாக ஏழைப்படும் பாடு அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஏழைப்படும் பாடு அப்படின்றது பாடல் வரிகள் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு ஏழையோடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் சித்தரிக்க முடியுமோ அதன்படி சித்தரிச்சிருக்காரு சுத்தானந்த பாரதியார். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுத்தானந்த பாரதியாரை நம்ம மரபு கவிதை அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோன்னா இவர் மரபு கவிதை மீறாமல் மரபுகளை மீறாமல் எழுதியிருக்காரு. அதற்கு ஒரு உதாரணம் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஈரடியில் இருக்கா, ஸோ அதே ஈரடி அதில் இருக்கக்கூடிய சந்தம் மாறாமல், ஓசை மாறாமல், நயம் மாறாமல், ஓகேங்களா? ஸோ அடி, தலை, தொடை இது அனைத்துமே மாறாமல் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதனால தான் இவர் மரபு கவிதையில் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் சுத்தானந்த பாரதி. திருக்குறளுடைய மூலத்தை அப்படியே மொழிபெயர்த்திருக்காரு. இந்த புத்தகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1968 இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடந்தது. ஓகேங்களா? ஸோ அந்த இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டின் போது வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம் சுத்தானந்த பாரதியாருடைய திருக்குறள் மொழிபெயர்ப்பு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மரபு கவிதைகள் என்ன, மரபு கவிதைகள்னால் ஏன், அதை எப்படி படிக்கிறாங்க, மரபு கவிதைகள் எழுதுறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, ஸோ மரபு கவிதைகளில் ஃபேமஸான புலவர்கள்லாம் யார் அப்படின்றத ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இந்த மரபு கவிதைகளில் எத்தனை புலவர்கள் இருக்காங்க, இதை தாண்டி இருக்கக்கூடிய சில புலவர்கள். ஓகேங்களா? ஸோ கடைசியாக நம்ம பார்த்த சுத்தானந்த பாரதி, ஸோ இந்த மாதிரி தமிழ் ஒளி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரபு கவிதையில் இருக்கக்கூடிய மற்ற புலவர்கள். ஸோ இந்த புலவர்கள்லாம் பார்த்தாச்சு. இந்த புலவர்களை வளர்த்தது யார், இவங்க எழுதின கவிதைகள், இது அனைத்தும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா புது கவிதைகள். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மரபு கவிதைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கு, மரபு கவிதையாக இருந்தாலும் சரி புது கவிதையாக இருந்தாலும் சரி, இது வளர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன்றம் தேவை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாரதியாரால் ஈர்க்கப்பட்டவர் தான் பாரதிதாசன். ஸோ பாரதிதாசனால் ஈர்க்கப்பட்டவர் தான் மற்றவங்க எல்லாரும். பாரதியார் சீக்கிரமாக இறந்ததால் பாரதிதாசன் தான் நிலை பெற்றிருந்தார்.
அவரை பின்பற்றி வந்தவங்க தான் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள். இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மரபு கவிதையெல்லாம் வந்துடுவாங்க. ஸோ இவங்க மரபு கவிதை எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு மன்றம் தேவைப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ மன்றமோ சங்கமோ இதை அமைச்சு தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மரபு கவிதையை ப்ரமோட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மரபு கவிதைகளை வளர்த்துருப்பாங்க, நாள்தோறும் கூடியிருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் சங்கம், ஸோ சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க. அதே மாதிரி இவங்க மரபு கவிதை வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு சங்கமோ மன்றமோ இருந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய கவிதா மண்டலத்திலேருந்து பிறந்தவர் தான் பாரதிதாசன். பாரதியின் கவிதா மண்டலம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாரதி வந்துட்டு ஒரு மண்டலம் வச்சுருப்பார். மண்டலம்னா அவர் வந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய புலவர்கள். ஸோ அந்த புலவர்களுக்கு எழுத்து சொல்லிக் கொடுக்குறது, வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்குறது, கவிதை எழுதுறது சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி வச்சது தான் பாரதியின் கவிதா மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவிதா மண்டலத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தவர் தான் பாரதிதாசன். ஸோ அதுக்கப்புறம் தான் பாரதிதாசன் உள்ளே வராரு. பாரதிதாசன் புகழ்பெற்று முடிஞ்சிடுறாரு. ஸோ அவரை பின்பற்றி வரக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன்றங்களோ சங்கங்களோ வைத்து தான் தன்னுடைய கவிதைகளை பயிர்த்திருக்காங்க, தன்னுடைய கவிதைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி நம்ம ஒரு மன்றம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பாரதியின் கவிதா மண்டலம். ஸோ இந்த கவிதா மண்டலத்தில் புகழ்பெற்ற ஒரு கவிஞர் தான் பாரதிதாசன். ஸோ பாரதியார் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தனியாகவே வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதற்கு பெயர் தமிழ் கவிஞர் மன்றம். ஓகேங்களா? ஸோ தமிழ் கவிஞர் மன்றம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1962 பாரதிதாசனால் தொடங்கப்பட்டது. தமிழ் கவிஞர் மன்றம் 1962 பாரதிதாசனால் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதற்காகன்னா மரபு கவிதைகள் எழுதுகிறவங்க, பாரதிதாசனுடைய மாணவர்கள், பாரதிதாசனை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மன்றத்தில் வந்துட்டு பதிவு பண்ணி பாரதிதாசனுடைய அறிவுரைகளை கேட்டு கவிதை எழுதக்கூடிய ஒரு மன்றமாக திகழ்ந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் இந்த மன்றத்தை வந்துட்டு பெருமளவில் எடுத்து கொண்டு போயிட்டு இருந்தார். பாரதிதாசன் இறந்ததுக்கு அப்புறம், ஓகேங்களா? ஸோ பாரதிதாசன் இறந்ததுக்கப்புறம் 1969 ஸோ இந்த கவிதைக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா தமிழ் கவிஞர் மன்றத்தை மாற்றிட்டு பாரதிதாசன், அதாவது பாவேந்தர் பாரதிதாசன் கவிஞர் மன்றம் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தொடங்கினதால. ஓகே, ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் கவிஞர் மன்றம் அப்படின்னு 1969 பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 62 பாரதிதாசனால் தொடங்கப்பட்டது தான் தமிழ் கவிஞர் மன்றம். பாரதிதாசனோட இறப்புக்கு பின் 1969 பாவேந்தர் கவிஞர் மன்றம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1972 புதுப்பிச்சாங்க. ஸோ இதனுடைய புதுப்பிச்சு நடந்ததுக்கப்புறம் 1975 வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல மாநாடு நடத்த ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? ஸோ மாநாடு நடத்தி தமிழ் கவிதைகளை பரப்பும் பணியை செஞ்சாங்க. பாரதியாருக்கு பின் வந்த பாரதிதாசன், பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர்கள்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தி 1975 மாநாடு நடத்தி தமிழை பரப்புனாங்க. ஸோ இவங்களுக்குன்னு தனியாக கொடி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கொடியோட சிம்பிள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கவிஞர் மன்றத்தால் உருவாக்கப்பட்டவங்க தான் பல கவிஞர்கள். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மரபு கவிதைனா என்ன, மரபு கவிதை எழுதிய புலவர்கள் யார், மரபு கவிதையை வளர்த்த மன்றங்கள் என்ன, மரபு கவிதை அப்படின்றது என்ன அப்படின்றத பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு புது கவிதை. ஓகேங்களா? ஸோ புது கவிதை அப்படின்னா என்னென்னா யாப்பு நெறிகள் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ யாப்பு நெறிகள் இல்லாமல் மக்களால் தன்னுடைய வாய்மொழியால் பாடப்படக்கூடிய கவிதை தான் புது கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சந்தமோ ஓசையோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடை, சீர், தலை, அடி, தொடை இது எதுவுமே இருக்காது. இது எல்லாமே இல்லாமல் பாடப்படக்கூடியதான் நமக்கு புது கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேரில் இருக்குது பாருங்கள், புதுமையாக எழுதப்பட்ட கவிதை புது கவிதை. ஓகேங்களா? மரபு கவிதைனா மரபுகளை ஃபாலோ பண்ணி எழுதப்பட்ட கவிதை மரபு கவிதை. ஸோ இந்த புது கவிதை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இலக்கிய வரம்புக்குள்ளாரே இருக்காது. ஓகேங்களா? சந்த நயம், ஓசை நயம் எதுவுமே இருக்காது. தொல்காப்பியர் சொல்லக்கூடியது, நன்னூலார் சொல்லக்கூடியது எதுவுமே இதில் இருக்காது. ஓகே. ஸோ முதல் முதல்ல புது கவிதையை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர். அவர் யாருன்னா வால்ட் விட்மன். ஓகேங்களா? ஸோ வால்ட் விட்மன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புது கவிதை எழுதினார். அந்த புது கவிதையை பேஸ் பண்ணி தான் நமக்கு பாரதி வந்துட்டு தமிழில் வந்துட்டு புது கவிதை எழுதலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சவர் பாரதி. ஓகேங்களா? ஸோ தமிழில் புது கவிதை எழுதுறதுக்கு தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருடைய சாயலில் அவர் தொடங்க ஆரம்பித்தார்னா Walt Whitman, Khalil Gibran. So அந்த ரெண்டு பர்சன் பார்த்தீங்கன்னா புது கவிதை எழுதுறதுல ஃபேமஸாக இருந்திருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி இவர் புது கவிதை எழுத ஸ்டார்ட் பண்ணார். ஓகேங்களா? ஸோ இவருடைய புது கவிதை அப்படின்றது பார்த்தீங்கன்னா காட்சி அப்படின்ற நூல்லேருந்து தான் வந்திருக்கு. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை பின்பற்றி புது கவிதை நா பிச்சமூர்த்தி அப்படின்னு நிறையா பர்சன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது கவிதை எழுத ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த புது கவிதையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 டைப்பாக நம்ம பிரிக்கலாம். ஸோ இதை வந்துட்டு அந்த காலத்தில் புது கவிதை பிரித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதழ்கள். ஓகேங்களா? மேகசின்னு சொல்லுவாங்க. ஸோ இதழ்கள் வச்சு தான் இந்த புது கவிதையை பிரித்தாங்க. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதழுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேச்சர் இருக்குது. மணிக்கொடி, எழுத்து, வானம்பாடி அப்படின்னு 3 இதழ்கள் இருந்திருக்கு. இந்த இதழ்களில் இருந்த புலவர்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தங்களுக்கு என்ன உரிய பாணியில் வந்து எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் புது கவிதையோடைய ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான் அந்த வகுப்பில் நான் கொடுத்துருக்கேன். அடுத்த வகுப்பில் புது கவிதைனா என்ன, அந்த இதழ்கள் யாரெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, வால்ட் விட்மன், கலீல் கிப்ரான், பாரதியார், இவங்களுடைய புது கவிதை முயற்சி என்ன, அதுக்கப்புறம் நான் பிச்சமூர்த்தி வந்ததுக்கப்புறம் புது கவிதை எப்படி வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்றத பற்றிலாம் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.